ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to S spice of life. என்னோடய சேனலில் இன்றைக்கி வந்து நான் வந்து முட்டை கறி தான் செஞ்சு காமிக்க போகிறேன். எக் கறிக்கு தான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது வந்து உங்களுக்கு ரைஸு, சப்பாத்தி, இன்னும் பூரி இது மாதிரி ஃபுட்டோட நல்லாயிருக்கும். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான ஒரு சின்ன ஒரு கிரேவி வந்து முதல்ல நம்ம ரெடி பண்ணிப்போம். 2 பெரிய தக்காளி எடுத்துக்கிட்டேன், ஒரு 8 பல் பூண்டு, அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சியை கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். எனக்கு காரம் கம்மியாக வேணுங்கிறதுக்காண்டி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்தால் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கலர்ஃபுல்லாக இருக்கும். அதை இப்போ அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. வாணலில் வந்து நான் இன்றைக்கி வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். ரீஃபைண்ட் ஆயிலோட நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயும் சேர்த்து வந்து இந்த கறி செஞ்சிங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து ஒரு குழிக்கரண்டி தான் அளவு தான் வந்து உங்களுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் வந்து நம்ம வெடிக்க விடுவோம். வெடிச்ச அப்புறம் எண்ணெய் காஞ்ச வாட்டி வெடிச்ச வாட்டி இப்போ வந்து பிரியாணி ஒரு இலை வந்து ஒன்று சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு எல்லாம் சேர்த்து சோம்பு வந்து எண்ணெயில் பொரியட்டும். அதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இல்லை உங்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய வெங்காயம் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. அது நல்லா பிரியாணிக்கு தேவையான ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கிரேவி பக்குவத்துக்கு வேணும்னா அதிகமான வெங்காயம் வந்து நீங்கள் சேர்க்கணும். சின்ன வெங்காயமும் இதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நான் சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து வெங்காயம் வதங்கட்டும் எண்ணெயில், நல்லா கோல்டு கலரில் இந்த மாதிரி வரட்டும். இதுக்கப்புறம் மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, அது வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா மல்லித்தூள் வந்து நான் உங்கள்கிட்ட குழம்பு மல்லித்தூள் இருந்தால் நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இப்போ வந்து நல்லா வந்து அது எண்ணெயில் வதங்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு 3/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்க்குறேன். எல்லாம் வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. வதங்கின அப்புறமா நம்ம வந்து அரைச்சிருக்க பேஸ்ட்டை வந்து சேர்க்க போகிறோம். அரைச்சிருக்க பேஸ்ட்டை வந்து சேர்க்குறோம். தக்காளியோட ஸ்மெல்லு போகிற அளவுக்கு நீங்கள் எண்ணெயில் வந்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த வந்து உங்களுக்கு வந்து கிரேவி வந்து நல்லா சூப்பராக கிடைக்கும். இப்போ வந்து அதோடு சேர்த்து உப்பையும் போட்டு நல்லா வந்து வதக்குங்க. எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நீங்கள் வதக்கி விட்டால் போதும். அந்த பச்சை ஸ்மெல்லாம் உங்களுக்கு போட்டும். ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா வந்து வதங்கட்டும். ஒரு மீடியமான சிம்மில் அடுப்பு வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து வதக்குங்க.
இப்போ கிரேவிக்கு தேவையான தண்ணி ஒரு அரை டம்ளர் நான் சேர்க்குறேன். அது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு அதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு வந்து அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு வந்து நீங்கள் மூடி போட்டு நல்லா வந்து அது பச்சை ஸ்மெல்லாம் மசாலா பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வந்து இது பண்ணட்டும், வேகட்டும். இப்போ வந்து மூடி வச்சுருங்க. 5 மினிட்ஸ் ஆச்சு. நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு இந்த டெக்ஸ்சரில் தான் வந்திருக்கும். இந்த மாதிரி வந்த அப்புறம் வந்து நம்ம வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு தான் வந்திருக்கும். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வந்து பாயில் வந்து பண்ணி எக்கை வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இது கொஞ்சம் வத்தட்டும். வத்தின ஒட்டி ஒரு நல்லா வந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வந்தப்புறம் பாயில் வந்து பண்ண அந்த எக்கை வந்து இது மாதிரி நாலாக வந்து கட் பண்ணி சென்டரில் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இது மேலே வந்து ஃபுல்லாக அந்த கிரேவி வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. உடையாத அளவுக்கு எக்கு வந்து உடையாத அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அந்த கிரேவியோட அந்த எக்கு வந்து உங்களுக்கு மிக்ஸ் ஆகட்டும். நல்லா வந்து ஃப்ளேவர்லாம் அதில் இறங்கட்டும். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஃப்ளேவருக்காக இன்றைக்கி வந்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்து இது வந்து இப்போ வந்து நீங்கள் சர்வ் பண்ண ஆரம்பிக்கலாம். இது வந்து உங்களுக்கு தோசை, சப்பாத்தி, பூரி, இன்னும் வந்து நீங்கள் வந்து குப்பூஸ் இந்த மாதிரி வந்து எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து என்னோடய ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இருக்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் இப்போ எப்போதும் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். அது மூலமாக நீங்கள் என்னோடய ரெசிப்பியை பார்த்துக்கலாம். என்னோடய channel S spice of life. ஒரு லைக் பண்ணுங்கள், அண்ட் then comment பண்ணுங்கள். See you, bye. அஸ்ஸலாமு அலைக்கும்.